ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த ஜூலை மாதம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதமும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஒரு வசனத்தை கொடுத்தார். ஆபகூக் தீர்க்கதரிசன புத்தகம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் 2ஆம் பாகம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவில் அதை விளங்க பண்ணும், கோபித்தாலும் இரக்கத்தை நினைத்தருளும் என்ற வார்த்தை கொடுத்தார். ஆகவே இந்த 7வது மாதத்துலேருந்து உயிர்ப்பிக்கிற ஒரு மாதத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். எத்தனையோ உயிரடையாத சில நேரங்கள் உண்டு. ஆனால் இந்த மாதம் உயிர்ப்பிக்கிற வசனம் வந்திருக்குது. இதெல்லாம் உயிர்ப்பிப்பார். சரீரங்களை முதல் உயிர்ப்பிப்பார். சரீரத்தில் பல வியாதிகள் வந்து போராட்டங்கள் வந்து உயிரடைய முடியாமல் இருந்தாலும் இந்த மாதத்தில் சரீரங்களை அவர் முதல் உயிர்ப்பிக்கிறார். சரீரம் நல்லா இருக்கணும். ஏனென்றால் சரீரத்தில் பல பிரச்சனைகள் வர்றது, அது முதல் உயிர்ப்பிக்கணும். செற்று போன தன்மையில், அதாவது அப்படி உள்ள தன்மையெல்லாம் மாற்றணும்னு நினச்சி அதை உயிர்ப்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அடுத்தது ரெண்டாவதாக நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறார். ஆத்துமா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆத்துமா விலையேறப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆத்துமா ரட்சிப்பு அருமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த ஆத்துமா தான் கடைசியில் ஆண்டவருடைய சன்னிதானில் வந்து நியாய தீர்ப்புக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் 3 யோவான் 2ஆம் வசனம் சொல்லுது, உன் ஆத்துமா வாழுகிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அந்த ஆத்துமா வாழணும், அந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கணும். அந்த ஆத்துமாவில் அந்த மரணம் வரக்கூடாது. ஆத்தும மரணம் ரொம்ப ஆபத்தானது. ஆகவே இந்த மாதத்துலேருந்து ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது நம்ம ஆவியை உயிர்ப்பிக்கார். ஆவி ரொம்ப முக்கியம். ஏனென்றால் மாம்சமோ பலவீனமானது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரணும். அவர் தான் நம்மை உயிர்ப்பிக்கிறவர் இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் முதற்கொண்டு ஆவியை உயிர்ப்பிக்கிறார். ஏனென்றால் ஆவியில் உற்சாகமாக இருக்கணும், ஆவியில் தோய்ந்து போகக்கூடாது. ஆகவே அந்த ஆவியை நல்லா உற்சாகப்படுத்தும் போது நம்ம ஊழியம் செய்ய முடியும், உலக பிரகாரமான வேலையும் செய்ய முடியும். ஆகவே அந்த ஆவியும் உயிர்ப்பிக்கிறார். ஆகவே நம்ம இந்த மாதம் ஒப்பு கொடுப்போம். என் ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, நீங்கள் எல்லாவற்றையும் உயிர்ப்பீங்க ஆண்டவரே. இந்த மாதம் நீங்கள் அப்படி உயிர்ப்பிக்க போகிறக்கு நன்றி செலுத்தி முதல் அன்பின் கருத்தில் வந்திருக்க எல்லா பிள்ளைகளும் ஒப்பு கொடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.